திருப்பூரில் விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றச்சம்பவங்கள் அரங்கேறி வருவதாக முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி சார்பில் விடியா அரசை கண்டித்து முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன் மற்றும் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் முன்னாள் அமைச்சர்கள் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன், MSM Anandan, சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன், விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் குணசேகரன், சிவசாமி, பழனிசாமி, கரைப்புதூர் நடராஜன், பரமசிவம், NS Natarajan உட்பட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கிடைக்குது, கிடைக்குது,
கிடைக்குது, கிடைக்குது,
எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது,
எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
சந்து பொந்து மூலை முடுக்கு,
சந்து பொந்து மூலை முடுக்கு,
எல்லா இடத்திலும் கஞ்சா கிடைக்குது,
எல்லா இடத்திலும் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமான போதை பொருட்கள்,
விதவிதமான போதை பொருட்கள்
தமிழ்நாட்டிலே கிடைக்குது, கிடைக்குது,
தமிழ்நாட்டிலே கிடைக்குது, கிடைக்குது.
விடியா அரசே, விடியா அரசு,
விடியா அரசே, விடியா அரசே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
தமிழக குடும்பங்களை அழிக்காதே,
தமிழக குடும்பங்களை.